மேலும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதங்களில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை சுக்கிரன் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புரட்டாசி பிறந்திருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மனதிற்குள் நிம்மதி ஏற்படும். பழைய வீட்டை கொடுத்துவிட்டு புதிய வீடு வாங்கலாமா என்ற எண்ணங்கள் வரும். நாளுக்கு நாள் தங்கம் விலை கூடுதலால் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக தங்கம் வாங்குவது, முதலீடு செய்வது போன்ற யோகம் உண்டாகும். உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் உங்களை நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருக்கும் போது புரட்டாசி மாதம் தொடங்கி உள்ளதால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்றவை அற்புதமாக இந்த மாதம் இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான சூரியன் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகளுக்கு வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டாகும். சூரியனை சனி பகவான் பார்த்து கொண்டிருப்பதால் பிள்ளைகளால் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனாலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் சனி செவ்வாய் இருக்கிறார். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ராகுவும் இந்த மாதம் முழுவதும் வலுத்து இருக்கிறார். புதனுடைய போக்கு முன்பின் இருப்பதால் பழைய நண்பர்கள், உறவினர்களிடந்து நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். உறவினர்கள், நண்பர்களிடையே சிறு சிறு மோதல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வியாபாரத்தை பொறுத்தவரை அக்டோபர் 8ஆம் தேதி வரை அற்புதமான காலகட்டமாக இருக்கும். 9ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 6ஆம் இடத்தில் மறைவுள்ளதால் அது முதல் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனம் தேவை. விபத்து, வண்டிகளில் பழுதுகள் வரும் வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்கும். ஆனாலும் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் தான் உண்டு. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. ஸ்ரீரங்க பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழை மாணவரின் கல்விக்கு உதவுவது, மாதுளை பழம் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரும். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி மாதங்களில் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக இருந்த பழைய எதிரிகள், தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். நீண்ட மாதங்களாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழிலுக்கு மாறும் அமைப்பு உள்ளது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். அற்புதமான காலகட்டம். பணவரவும் அதிகரிக்கும். பெரிய காரியங்களை எல்லாம் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். இந்த காலகட்டங்களில் தோள்பட்டை வலி, தலை சுற்றல், கை கால்களில் சுளுக்கு ஏற்படுவது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சிறுநீரக கோளாறு, உடல்நலக கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மைகளை ஏற்படுத்தும். பசுமாடுகளுக்கு உணவு தானம் அளிப்பது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் மிக மிக கவனம் தேவை.
சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்தில் இணைவதால் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். எந்த ஆட்களுடன் பேசக்கூடாதோ அவர்களுடன் பேசும் நிலைமை ஏற்படும். ஆண்களாக இருந்தால் தவறான உறவுகள் உண்டாகும் வாய்ப்புள்ளது. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்களை நம்பி மோகத்தில் சிக்கும் சூழல் உள்ளது. 2, 8 கூடிய பாவங்களில் கெட்ட கிரகங்களின் பார்வை இருந்தால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணைவியின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால் லாபத்தில் குரு அமர்ந்திருப்பதுதான் பெரிய வெற்றி, விடிவு காலம் அதுதான். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரக கோளாறு, உடல்நலக் கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய அற்புதமான நற்பலன்களை பெறுவீர்கள். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் 70% நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க உள்ளது. குரு பார்வை இருப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கால் தொடையில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. மாமியார் தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரும் தன்மை உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது இருப்பதால் உடலில் அமிலத்தன்மை உண்டாகும். சிறுநீரக கோளாறு, உடல்நலக் கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இரத்தத்தில் சர்க்கரை பாதிப்பு, குறை சர்க்கரை, வண்டி வாகனங்களில் பழுது, கிட்னியில் கல், சிறுநீரக பிரச்சனை போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. ரங்கநாதர் தாயாரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் கேது இணைவதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. அதாவது சிவயோகம் உண்டாகும். மேச ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வருகிறது. உங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்கும் வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. முன்னர் செய்து வைத்த முதலீடுகள் வழியே எதிர்பாராத வருமானத்தையும் கொண்டு வருகிறது. நிலுவையில் இருந்த பண பரிவர்த்தனைகள் வெற்றிகரமாக முடிய உள்ளது. கடனாக கொடுத்த பணங்கள் கேட்காமலே திரும்ப கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு வெளிநாட்டு முதலீடுகளுடன் பணியை தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் பெற்றோர் சம்மதத்துடன் விரைவில் திருமண உறவில் இணையும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடங்களில் உங்கள் படைப்பாற்றலுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்கி வருகின்றார். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் செவ்வாய் பகவானின் கன்னிராசி பயணம் குறிப்பிட்ட 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அதில் மேசராசியும் ஒன்று. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும். அவர்களின் துறைகளில் பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார்கள். வேலையில் பல புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். மேலும் ஒரு பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்படலாம். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து பெரும் வருமானம் ஈட்டலாம். போட்டியாளர்களை இப்போது வீழ்த்தலாம். நிதி நிலைமை நீண்ட காலத்திற்கு நிலையானதாகவே இருக்கும். அவர்கள் வருமானத்தில் அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பானதாகவே இருக்கும். நிதி நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வேலையில் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். மற்றவர்களிடம் சிக்கியுள்ள பணத்தை மீட்கலாம்.
வியாபாரிகள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பாராத லாபத்தை அடையலாம். வேலை தொடர்பாக வெளிநாடு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறலாம். ஆரோக்கியம் உறுதுணையாகவே இருக்கும். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். நவக்கிரகங்களில் குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நபராக அறியப்படுகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் குரு பகவானின் இருப்பிடம் ஒருவரின் தலையத்தை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது வியாழக்கிழமை அஸ்தமம் அடைந்து உதயமாகிறது. இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் பிரதிபலிக்கும். குரு பகவான் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம் மற்றும் மகிழ்ச்சிகளை குறிக்கிறது. குரு பகவான் உதயமடையும் போது சில ராசிக்காரர்கள் அவர்களின் நிதி, வணிக புத்திசாலித்தனம் மற்றும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றியை அனுபவிப்பார்கள். குரு பகவான் மிதுன ராசியில் இரவு 10:50 மணிக்கு உதயமாகிறார். குருவின் பெயர்ச்சியை பொறுத்தவரை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அதன் இயக்கம் ஒருவரின் அதிர்ஷ்டத்தையும் உறவுகளையும் வடிவமைக்கிறது. குரு பகவானின் உதயம் புது தெளிவை ஏற்படுத்தும் மற்றும் குரு பகவானின் ஆசீர்வாதத்தை தீவிரப்படுத்தும். அது ஒருவரின் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் அவர் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறது. குரு பகவானின் உதயத்தால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகும் ராசிகள் என்னென்றால் அதில் மேசராசியும் ஒன்று. குரு பகவானின் உதயம் காரணமாக மேசராசிக்காரர்கள் நேர்மறையான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த காலகட்டங்களில் அவர் சிறப்பான நன்மைகளை பெறப்போகிறார்கள். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகளை இந்த காலகட்டத்தில் முடிக்க முடியும். வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியில் அவர்களின் தொழிலை புதிய உயரத்திற்கு எடுத்து செல்லலாம். இந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடலாம். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த காலகட்டங்களில் அவர்களின் ஆரோக்கியம் சிறப்பானதாகவே இருக்கும். அவர்கள் திடீர் லாபங்களை அனுபவிக்க கூடும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவார்கள். அதிலும் முக்கியமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் தொழில் வியாபாரத்தில் வெற்றி மற்றும் வளர்ச்சி காத்திருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதுடன் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கான வெற்றி, வளர்ச்சி, சாதனை ஆகியவற்றை சாத்தியமாக்கும் பல நல்ல சூழ்நிலைகள் காத்திருக்கின்றன. இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே பணியில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் அளிக்கக்கூடும். அந்த பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றும் ஆற்றல் உங்களிடம் இருக்கும். உங்களின் உழைப்பும் நேர்மையும் துணிச்சலும் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்து பாராட்டை பெறுவீர்கள். வியாபாரங்களில் இருந்தவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வதுடன் பழைய வாடிக்கையாளர்களும் உங்களை மீண்டும் அணுகுவார்கள்.